வரலாறாக மாறியிருக்காரு தமிழன். மிரண்டு போன லாரா, முந்திய Ashwin, அலறிய பங்களாதேஷ். அதாவது cricket உலகமே ஆடி போச்சு என்று தான் சொல்லணும். முதல் டெஸ்ட் வந்துட்டு ஒன் மேன் ஆர்மியா தமிழக வீரர் Ashwin பார்த்தீங்கன்னா பிதுக்கி விட்டாப்ல பங்களாதேஷை எண்ணற்ற சாதனைகளை கடந்தார் என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் செகண்ட் டெஸ்ட் கான்பூர்ல நடைபெற உள்ளது. இந்தியா பங்களாதேஷ் மோதும் இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு கான்பூர்ல நடைபெற உள்ளதுங்க. இதற்குண்டான பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பயிற்சி ஆட்டத்துல தான் கான்பூர்ல கண்ணுல இருந்து எப்படி தோட்டாப்பாயும் கண்ணுமைக்கும் நேரத்துல அந்த மாதிரி அவர் பேட்ல இருந்து சிக்ஸர் தெரிச்சிருக்குங்க. சாகிப் அல் ஹசன் ஒரே ஓவரில் ஈவு இறக்கமின்றி டெஸ்ட் ஃபார்மெட்ல 6 பந்தில் 6 சிக்ஸர் அடிச்சு மிரட்டி விட்டுருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நல்ல நேரம் ஒரு மனுஷனுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு வைங்களேன், நீங்க மண்ணை தொட்டா கூட பொண்ணா மாறிடுங்க. அதே மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய ஆஃபர் கொடுத்திருந்தாரு ரோஹித் சர்மா. அதாவது முதல் டெஸ்ட் கம்ப்ளீட் ஆன பிறகு அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, அவர்கிட்ட இருந்து நாங்கள் கத்துக்கிறோம்ல, அதாவது இவங்கெல்லாம் வந்துட்டு ஃப்ரீ டைம்ல ஃப்ரீயா தான் இருப்பாங்க, ஆனால் Ashwin ஃப்ரீ டயத்துல ஃப்ரீயா இருக்க மாட்டாருங்க. அதனால தான் சென்னை ஆடுகளத்தில் அவங்க தடுமாறினது, ஜகா வாங்கினது. ஆனால் Ashwin வந்துட்டு பிரில்லியண்டா ப்ளே பண்ண காரணம் ரோஹித் சர்மாவே சொன்னாரு, எங்கெல்லாம் செருப்பில் அடிக்கிறேன்டா இவர்கிட்ட இருந்து கத்துக்கிறேன்றான்னு. நம்ம எவ்வளவு பெரிய சீனியரா இருந்தாலும் cricket ல வந்துட்டு டச் இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா Ashwin வந்துட்டு டிஎன்பி லீக்கு, லோக்கல் லீக்கு எல்லாமே ப்ளே பண்ணுவாருங்க. இங்கிலாந்துல போய் கவுண்டி லீக்ல ப்ளே பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அந்த cricket டோட தொடர்புலேயே இருப்பாரு. அதனால தான் அவரால் சர்வே பண்ண முடிஞ்சது. அவர்கிட்ட இருந்து நாம் அனைவருமே கத்துக்கிறனும். வளர்ந்து வரும் இளம் வீரர்கள் கற்றுக்கொண்டால் மட்டுமே cricket டை நம்ம நேசிச்சாதான் அது நம்மளை நேசிக்கும்னு ரோஹித் சர்மா மென்ஷன் பண்ணியிருக்காரு. சேம் டைம் Ashwin உக்கு இனிமேல் முன்னாடி பேட்டிங் வாய்ப்பு கிடைக்கும். 1 டவுனா கூட இறக்கி விடலாம், இல்லை 4 டவுனா இறக்கி விடலாம். பட் சொன்னதை செஞ்சிருக்காருங்க. செகண்ட் டெஸ்ட் வந்துட்டு Ashwin ஐ முன்னாடி இறக்கி விட்டாரு. ஒரே நாளில் வந்துட்டு 201 பந்தில் 400 ரன் வீசியிருக்காருங்க. லாரா வந்துட்டு 4 நாள் எடுத்துக்கிட்டாரு அந்த 400 ரன்னை வீச டெஸ்ட் ஃபார்மேட்ல. அதுதான் cricket டோட வாழ்நாள் சாதனை. ஓகேவா, அச்சாதனை வந்துட்டு சில பேர் வந்துட்டு பயிற்சி ஆட்டத்தில் பிரேக் பண்ணியிருக்காங்க. Ashwin உம் பிரேக் பண்ணியிருக்காருங்க. ஒரே நாளில் பிரேக் பண்ணி பிரிச்சு விட்டுருக்காப்புல, மிரண்டு போனார் லாரா என்றே சொல்லாங்க. 201 பந்தில் 400 ரன் அடிச்சிருக்காரு. 23 சிக்ஸர் திறக்க விட்டுருக்காருங்க. ஒரு இன்னிங்ஸ்ல 23 சிக்ஸர் அடிச்ச ஒரே ஆளும் வந்துட்டு Ashwin தாங்க. அப்படி ஒரு சாதனையை வந்துட்டு திறக்க விட்டுருக்காரு. நல்ல நேரம் Ashwin உக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு என்றே சொல்லாங்க. இன்னொன்று அவர் அடிக்கடி சொல்லுவாரு, எனக்கு கொஞ்சம் ஃப்ரண்ட் ஆர்டர் பேட்டிங்ல கிடைச்சா பர்ஃபெக்டா இருக்கும்னு. பட் அந்த வாய்ப்பை வந்துட்டு அள்ளிக்கோ கிள்ளிக்கோன்னு ரோஹித் சர்மா கொடுக்க, அதனால தான் பயவுல வேற லெவலில் பார்த்தீங்கன்னா பூஸ்ட்ல இருக்காரு என்றே சொல்லலாம். பங்களாதேஷை வந்துட்டு பாடி சோட ஆக்கிட்டாருங்க, பிரிச்சு விட்டுட்டாரு. சொல்ல வார்த்தையே இல்லை என்று தான் சொல்லணும். 23 சிக்ஸர் அடிச்சிருக்காருன்னா நீங்க நினைச்சு பாருங்க, செம்ம ஃபார்ம்ல இருக்காருங்க. லாராவோட சாதனையை ஒரே நாள்ல முந்தி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க.
இது என்ன, அதாவது லைவ் மேட்சாக இருந்தால் இந்நேரம் உலகம் பூரா அவரை பேசப்பட்டிருக்கும். பட் டெஃபினட்டாக வந்துட்டு லைவ் மேட்ச்லையும் இச்சாதனையை வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஏன்னா Ashwin வந்துட்டு முன்னாடி வந்து டெஸ்ட் ஃபார்மேட்டில் பேட்டிங் பண்ண போறார் என்றும் ஒரு நற்செய்தி வந்திருக்குங்க. மேலும் இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் Ashwin ஐ வந்துட்டு ஓப்பனராக இறக்கி விட்டாருங்க பயிற்சி ஆட்டம் என்பதால் ரோஹித் சர்மா அதுதான் பிரித்து விட்டுட்டாப்புல. சேம் டைம் பார்த்தீங்கன்னா முதல் டே கம்ப்ளீட் ஆகும்போது இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு 530 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, டிக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். ஏன்னா டெஸ்ட் cricket வந்துட்டு 3 நாள் நடக்கும் பயிற்சி ஆட்டம் என்பதால் இனி முதல் இன்னிங்ஸை வந்துட்டு பங்களாதேஷ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. டெஃபினட்டாக வந்துட்டு உங்களுக்கே தெரியும் ரிசல்ட் என்னன்னு. இந்த டெஸ்ட்டை வந்துட்டு ஆல்ரெடி பயிற்சி ஆட்டத்தில் செகண்ட் டெஸ்ட்டை இந்தியா வின் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். முதல் டெஸ்ட்டும் மிகப்பெரிய லெவலில் கண்டமாக இருந்தார் Ashwin. செகண்ட் டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதை பங்களாதேஷ்க்கு எதிராக கன்டினியூ பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.